بسم الله الرحمن الرحيم.
முஸ்லீம்கள் மத்தியில் குரானையும் ஹதீஸையும் பற்றி பிடிக்காதன் விளைவு, யாராச்சும் ஒரு புது கருத்து சொன்னால் அந்த புது கருத்தின் பக்கம் போகக்கூடிய நிலைமைக்கு தான் வந்து கடந்த ஒரு 60 வருஷமாக எடுத்துக்கணும். நம்ம நீண்ட நெடிய வரலாறுக்கெல்லாம் போக வேண்டாம். இந்த 1930-40லேருந்து எடுத்துக்கிட்டீங்கன்னு சொல்லி சொன்னால் முஸ்லீம்களுடைய தமிழக முஸ்லீம் நிலவரம் எப்படி இருந்திருக்கு அப்படின்னா, யாராச்சும் ஒரு புதிய கருத்து சொல்கிறாங்களா அவங்க பக்கம் போகிறது. இப்போ உதாரணத்துக்கு தீக்காவை எடுத்துக்குவோம். தீக்காவை எடுத்துங்க, அவங்களுடைய கொள்கைகள் என்ன? பெரியார் என்ன கொள்கையை சொன்னார்? கடவுளை கற்பிப்பவன் முட்டாள் அப்படின்னாரு, வணங்குபவன் காட்டு மிராண்டி. அவர் ரெண்டு பிரச்சாரத்தை பண்ணார். ஒன்று வந்து இந்த மாதிரி கடவுள் கொள்கையை விமர்சனம் பண்ணி ஒரு பிரச்சாரம், அதை கடவுளை பற்றி வந்து யார் யார் சொல்கிறாங்களோ அவ்வளோ முட்டாள், வணங்குபவன் காட்டு மிராண்டி இப்படின்னு கருத்து சொன்னார். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த மேல் ஜாதி கீழ் ஜாதி, அதே மாதிரி தனி டம்ளர் முறை, இந்த மாதிரி தொட்டால் தீட்டு, இவன் தான் வந்து சிறந்தவன், இவன் வந்து தலையிலேருந்து பிறந்தவன், இவன் இடுப்புலேருந்து பிறந்தவன், இவன் காலில், இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து பேசப்படுதில்ல, இதையும் எதிர்த்தார். இந்த ரெண்டு பிரச்சாரத்தை வந்து பெரியார் வந்து முன்னிலைப்படுத்தி பிரச்சாரம் செஞ்சார் மக்கள் மத்தியில். இதில் முஸ்லீம்கள் வந்து ஈர்க்கப்பட்டாங்க. ஏன் ஈர்க்கப்பட்டாங்க அப்படின்னா, ஃபஸ்ட்டு விஷயம் பார்த்தீங்கன்னா இந்த ஏற்றத்தாழ்வுகள் இருக்குதுல்ல, இது முஸ்லீம்கள்ட்ட கிடையாது. இந்த வேலைகள் பார்த்தீங்கன்னா இந்த ஏற்றத்தாழ்வுகள் சமுதாயத்தில் வந்து பிராமணர்கள் உயர்ந்தவங்க, அந்த வந்து இந்த தலித்கள் வந்து தாழ்த்தப்பட்ட மக்கள்லாம் வந்து கீழானவங்க இப்படிங்கிற மாதிரி பிரச்சாரம் இருந்ததில்ல. இதை எதிர்க்க வேண்டிய கடமையும் பொறுப்பு முஸ்லீம்களுக்கு தான் ஃபஸ்ட்டு இருக்குது. ஆனால் முஸ்லீம்கள் எல்லா பிரச்சாரத்தையும் விட்டாச்சு. ஆனால் இந்த பிரச்சாரம் சொல்லும் போது முஸ்லீம்களுடைய ஏற்றத்தாழ்வு எங்கேயும் இல்லை. அப்படிங்கும்போது இந்த பிரச்சாரத்தின் மூலமாக கவரப்படுறாங்க. பெரியார் இந்த வாதத்தை எடுத்து வைக்கிறாரு, ஆமாம் நாமளும் அப்படி தானே இருக்கிறோம் இப்படிங்கிற அடிப்படையில் வந்து கவரப்படுறாங்க. கவரப்படும் போது சேர்த்தி வந்து பிரச்சாரம் அவர் என்ன பண்ணுறாரு, கடவுளை சொல்கிறவங்கலாம் வந்து முட்டாள், வழிபடுறவங்கள காட்டு மிராண்டி இப்படிங்கிற விஷயத்தை வந்து சொல்கிறாரு. சொல்லும்போது இதுக்கு நமக்கு என்ன அப்படின்னா, நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஏன்னு கேட்டால் அல்லாஹ் குரானில் சொல்லும் போது 4வது சூறால ஃபஸ்ட்டு வசனத்தில் பார்த்தீங்கன்னா, மனிதர்களே எல்லா மக்களையும் கூப்பிட அல்லாஹ் சொல்கிறான். இங்கே முஸ்லீம்களும் சொல்லி எல்லாம் கூப்பிடல, மூமீன்களும் சொல்லி எல்லாம் கூப்பிடல, மனிதர்களையும் சொல்லி எல்லாம் கூப்பிட்டு உங்களுடைய இறைவனுக்கு நீங்கள் பயந்து நடந்து கொள்ளுங்கள், அவன் உங்கள் யாவரையும் ஒரு ஆத்மாவிலிருந்து படைத்தான். நமக்கு அடிப்படை கொள்கை இதுதான், ஒரு ஆத்மாவிலிருந்து படைத்தான், அவரிலிருந்து அவருடைய மனைவியையும் படைத்தான், பின்னர் அவ்விருவரிலிருந்து அநேக ஆண்களையும் பெண்களையும் வெளிப்படுத்தி உலகில் பரவ செய்தான். ஆகவே அல்லாஹ்வுக்கு பயந்து கொள்ளுங்கள், அவனை கொண்டு நீங்கள் ஒருவருக்கொருவர் தமக்குரிய உரிமைகளை கேட்டுக்கொள்கிறீர்கள். மேலும் உங்கள் இரத்த கலப்புடைய உறவினர்கள் ஆதரியுங்கள், நிச்சயமாக அல்லாஹ் உங்கள் மீது கண்காணிப்பவனாக இருக்கிறான்னு சொல்லி இது 4வது சூறால 1வது வசனம் இருக்கு. அப்போ மனுஷங்களுக்கு வந்து ஆதி மூலம் எங்கே இருக்குன்னா ஆதம் அலைஹிஸ்ஸலாம்.
அவர் தான் தந்தை. பிராமணர்களுக்கும் அவர் தான் தந்தை, முஸ்லீம்களுக்கும் அவர் தான் தந்தை, கிறிஸ்தவர்களுக்கும் அவர் தான் தந்தை. அப்போ எல்லாத்துக்கும் அவர் தான் தந்தை. அப்படிங்கும்போது இங்கே வந்து இனத்தால் நிறத்தால் மொழியால் வேறுபாடெல்லாம் ஒன்றும் இல்லை, எல்லாரும் சமங்கிற அடிப்படையில் தான் வரும். அப்போ இந்த மாதிரி வசனங்கள் இருக்குதா? அதே மாதிரி 49வது சூறால 13வது வசனத்தில், மனிதர்களே நிச்சயமாக நாம் உங்களை ஒரு ஆண் ஒரு பெண்ணிலிருந்து தான் படைத்தோம். இஸ்லாத்தோட அடிப்படை விஷயங்கள் இதெல்லாம். இவங்க அங்கேருந்து வந்தாங்க, தலையிலிருந்து வந்தாங்க, இவங்க இடுப்புலேருந்து வந்தாங்க, இவங்க காலிலிருந்து வந்தாங்க, இவங்க சூத்திரர்கள். இந்த விஷயத்துக்கு இங்கே வந்து எல் முனையளவும் இடமே கிடையாது இஸ்லாத்தில். அப்போ இது பெரியார் சொல்றதுக்கு முன்னாடி இஸ்லாம் 1400 ஆண்டுகளுக்கு முன்னாடி இஸ்லாம் வந்து சொல்லுது, குரானில் இருக்குது. இதை வந்து முஸ்லீம்கள் தான் வந்து இந்த பிரச்சாரத்தை முன்னெடுத்திருக்கணும். கை சேதம் முஸ்லீம்கள் வந்து அன்றைய காலகட்டத்தில் முன்னெடுக்கல, இன்றைக்கும் பெரிய அளவுக்கு பண்ணுறதில்லை. அப்போ இந்த வசனத்தில் அல்லாஹ் என்ன சொல்ல, மனிதர்களே நிச்சயமாக நாம் உங்களை ஒரு ஆண் ஒரு பெண்ணிலிருந்து படைத்தோம், நீங்கள் ஒருவரை ஒருவர் அறிந்து கொள்ளும் பொருட்டு பின்னர் உங்களை கிளைகளாகவும் கோத்திரங்களும் ஆக்கினோம். ஆகவே உங்களில் எவர் மிகவும் தக்குவா உடையவர்களோ, அதாவது பயபக்தி உடையவர்களாக இருக்கின்றீர்களோ அவர்தாம் அல்லாவிடத்தில் நிச்சயமாக மிக்க மேலானவர். நிச்சயமாக அல்லாஹ் நன்கறிபவன், யாவற்றையும் சூழ்ந்து தெரிந்தவன். அதாவது வந்து குலங்கள் கோத்திரங்கள் அப்படின்னு சொல்லி பிரித்ததெல்லாம் இந்த குலத்தில் உள்ள அப்துல் ரஹ்மான், இந்த குலத்தில் உள்ள அப்துல்லா, இப்படி தெரிஞ்சுக்கிறதுக்கான தவிர இந்த குலத்தை வச்சு பெருமை அடிக்கிறதோ இந்த மாதிரி பெருமைக்கெல்லாம் இங்கே இடமே இல்லை. தக்குவ அல்லாவை யார் பயந்து நடக்கிறீங்களோ அவங்க தான் சிறந்தவங்க அப்படி ரெண்டாவது கருத்துக்கு இடம் இல்லாமல் குரான் பேசுது. அல்லாஹ் கற்றுக் கொடுக்குறான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் அதான் சொல்லி கொடுக்குறாங்க. அரபி அரபி அல்லாதவன், இதில் யார் சிறந்தவங்க? அல்லாஹ் கிட்ட தக்குவாவோட இருக்காங்களா அவங்க தான் சிறந்தவங்க. மொழியை வச்சும் இல்லை, நாட்டை வச்சு இல்லை, எதை வச்சும் கிடையாது. அல்லாஹ் சொன்னதின் அடிப்படை வாழ்க்கையை நடத்துகிறாங்களா இவங்க தான் சிறந்தவங்க. அப்போ இந்த கொள்கை வந்து இஸ்லாத்தில் ஆல்ரெடி இருக்குது, இதில் எந்த பிரச்சனை நமக்கு இல்லை. அதே நேரத்தில் இந்த கடவுளை கற்பி முட்டாள்னு சொல்கிறாருல்ல பெரியார், இது வந்து இந்து மதத்துக்கு மட்டும் சொன்னது கிடையாது. இது டோட்டலாகவே அவர் சொல்கிறாரு. டோட்டலாகவே அதாவது பெரியாரை வந்து எல்லா நேரங்களிலும் எல்லா இடத்திலும் எல்லா விஷயத்திலும் ஆதரிக்க முடியாது, எதிர்க்கவும் முடியாது. அவர்கிட்ட சில நல்ல விஷயங்கள், இந்த மாதிரி நல்ல விஷயங்கள் நம்ம செய்கிறத விட பன்மடங்கு நல்ல விதமாக செஞ்சார். இந்த சமுதாயத்தில் வந்து ஏற்றத்தாழ்வு இருந்தால் அதெல்லாம் களை எடுக்கணுங்கிறதுக்காக நிறைய விஷயங்கள் பண்ணார். அதே நேரத்தில் இந்த கடவுள் விஷயத்தில் சொல்கிறாருல்ல, இது இவங்களை பொறுத்த வரைக்கும் பகுத்தறிவு இல்லை, இவங்ககிட்ட பார்த்தறிவு தான் இருக்குது. கடவுளை காட்டு, கடவுளை காட்டு, இவங்களோட வாதமே என்னன்னு கேட்டிங்கன்னா கடவுளை காட்டு இப்படிங்கிறது உங்களோட வாதமாக இருக்குமே தவிர இது வந்து பகுத்தறிவு. பகுத்தறிவுனா என்ன? ஒரு விஷயத்தை வந்து பகுத்து பார்த்து நம்ம பார்க்கலினாலும் அறியறத பகுத்தறிவு. உதாரணத்துக்கு அடிக்கடி சொல்கிறது தான், ஒரு இடத்துல புகை வருதுன்னா அந்த புகையை வந்து நெருப்பு இல்லாமல் புகை வராது. நம்ம நெருப்பை பார்க்கணுங்கிற அவசியம் இல்லை.
இது எல்லாத்துக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். ஆனால் இதுக்கு ஒரு வியாக்கியானம் பேசுவாங்க, எதுவுமே இல்லை அதுவாக உருவாச்சு அப்படிங்குவாங்க. எப்படி அதுவாக உருவாகும்? எந்த பொருளும் அதுவாக உருவாகாது. அப்போ பகுத்தறிவுக்கு இந்த விஷயத்தில் எதிராக இருந்துக்கிட்டு இவங்களை பகுத்தறிவுவாதிகள்ங்குவாங்க. ஏன்னு கேட்டால் இவங்க இஸ்லாத்தையும் எதிர்க்கிறாங்க, இஸ்லாத்தில் மூட நம்பிக்கைகள் இப்படி நிறைய டைட்டிலாம் பேசியிருக்கிறாங்க. அது பின்னாடி இன்ஷால்லா நம்ம வாய்ப்பு கிடைக்கும்போது அதில் உள்ள விஷயங்கள் என்னங்கிறத நம்ம விழாவாரி விளக்குவோம். அப்போ இவங்களோட நிலைப்பாடு என்னன்னு கேட்டால், முஸ்லீம் ஆகட்டும் கிறிஸ்தவமாகட்டும் இஸ்லாம் ஆகட்டும் எல்லாமே வந்து இவங்க அதில் அடக்குறாங்க. அதாவது வந்து கடவுளை கற்பிப்பு முட்டாளுங்கிறது வந்து முஸ்லீமுக்கும் உள்ளது தான், இந்துக்கும் உள்ளது தான், கிறிஸ்தவனுக்கும் உள்ளதுதான். அது இந்து மதத்தில் மட்டும் அவங்க சொல்லலை. அதே மாதிரி கடவுளை வணங்குறோம் காட்டு மிராண்டின்னு சொல்லக்கூடிய விஷயம்லாம் பார்த்தீங்கன்னா இது இவங்க வந்து பொதுவாக தான் சொல்கிறாங்க. அப்போ இந்த விஷயம் பகுத்தறிவு வந்து சொல்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா இவங்க வந்து பார்த்தறிவு. இப்போ உதாரணத்துக்கு பார்த்து நம்மளோட அப்பா அம்மா இருக்கிறாங்கன்னா பிறக்கும்போது நம்ம பார்த்தோமா? பார்க்கல, நம்பிக்கை தான், பார்க்கல. அப்போ இதுக்கு என்ன பதில் சொல்லுவாங்க? மரபணு சோதனை வச்சோம்னா தெரிஞ்சு போயிரும்ல. நம்ம ஒருத்தர் அப்பா அம்மான்னு சொல்லி சொல்கிறோம், டெஸ்ட் வச்சு மரபணு சோதனை வச்சோம்னா நம்ம அப்பா அம்மாவா இவங்களா என்ன தெரிஞ்சு போயிரும்ல அப்படின்னு வாதத்தை வைப்பாங்க. இப்போ இந்த வாதத்தில் கூட அப்பா அம்மா இல்லைன்னு இல்லைன்னு தான் தெரியும். அப்போ வந்து மரபணு சோதனை வச்சு யார் அப்பா அம்மான்னு கண்டுபிடிக்க முடியாது. அப்பா அம்மாவை கண்டுபிடிக்க மரபணு சோதனை அங்கே பயன்படாது. ஒருத்தர் நம்ம அப்பா அம்மாவும் சொல்லி சொல்கிறோம், மரபணு சோதனை பண்ணுறோம், பண்ணி பார்த்து இல்லைன்னு வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க. உதாரணத்துக்கு இல்லைன்னு தான் கண்டுபிடிக்க முடியும். உங்கள் மரபணு சோதனையை வந்து பயன்படுத்தி உண்மையான அப்பா அம்மா யாருன்னு கண்டுபிடிக்க முடியாது. நீங்கள் 1000 பேர்த்தில் எடுக்கிறீங்க, அதுவும் இல்லைன்னு வருது, எப்படி கண்டுபிடிக்க முடியும்? அப்போ அங்கே நம்பிக்கை வருது. நம்பிக்கை சார்ந்த விஷயம் நிறைய இருக்குது, அதுக்காக சொல்ல வரோம். அப்போ இதுவும் நம்பிக்கை சார்ந்த விஷயங்களா இருக்கும்போது அப்போ இஸ்லாம் சொல்லக்கூடிய விஷயத்தையெல்லாம் வந்து தான் இவங்க கேலியும் பண்ணியிருக்காங்க, கிண்டலும் பண்ணியிருக்கிறாங்க. இது வந்து நம்ம வந்து இந்த காலத்தில் பண்ணாங்க, அது அந்த காலத்தில் பண்ணாங்க, கடைசியில் கரெக்டாக இருந்தார், அது இன இழிவு நீங்கள் இஸ்லாமிய நன்மருந்துன்னு சொல்லி சொன்னார். இதையெல்லாம் சொன்னாலும் அவருடைய கொள்கைகள் என்னவா இருந்தது? கடவுள் மறுப்பு கொள்கையில் தான் இருந்தார். இன்னும் சொல்ல போனால் இப்போ வரக்கூடிய அந்த இதழ்கள்லாம் இருக்கும், அவருடைய உண்மை இதழ்லாம் இப்போ வந்துட்டு இருக்குது. இது சம்பந்தமாக விவாதம்லாம் நடந்திருக்கு முஸ்லீம்களுக்கு மத்தியிலேயே. எழுத்து வடிவத்திலேயே முஸ்லீம்களுக்கு மத்தியிலையும் அந்த உண்மை இதழில் ஆசிரியர் வீரமணி அவங்களும் நிறைய பதிலாம் கொடுத்துருக்காங்க. 2008 2009 நடந்திருக்குது. அப்போ வந்து அவங்க வந்து நாங்கள் இதை சொல்லலையேன்னு சொல்லி சொல்லலை, இஸ்லாத்தை நாங்கள் விமர்சனம் பண்ணலையே, நீங்கள் எங்களுக்கு வந்து பதில் தரீங்களா சொல்லலை. இஸ்லாத்தின் சார்பாக முஸ்லீம்களின் சார்பாக கட்டுரைகள் எழுதப்படுது, கடிதங்கள் அனுப்பப்படுது. அவங்களுக்கு அவங்க பதிலெலாம் கொடுத்துருக்குறாங்க. கொடுக்கும்போது அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, பெரியார் தான் வந்து பெரிய சீர்திருத்தவாதி இப்படிங்கிற கருத்து தான் அவங்க பதிவு பண்ணுறாங்க. அப்போ வந்து இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பார்க்கும்போது அந்த தீக்காக்காரங்க என்ன பண்ணணும்? ஒரு நடைமுறை விஷயம், நடைமுறை விஷயத்தை இப்போ உதாரணத்துக்கு இவங்க வந்து மது விலக்க சொல்லுவாங்க. மது விலக்கை நடைமுறைப்படுத்த முடிஞ்சிச்சா பார்க்கணுமா இல்லையா? இப்போ தீக்கா வந்து மது விலக்கை வந்து பெரியார் சொன்னார். பெரியார் என்ன சொன்னார்? மது விலக்கை வந்து நடைமுறைப்படுத்தினார். எந்த அளவுக்குன்னு கேட்டால் அவர் வீட்டில் உள்ள தென்னை மரங்களை வெட்டி சாய்ச்சிட்டார். வெட்டி சாய்ச்சி அவங்க வீட்டில் உள்ளது அல்லது அவங்க தோட்டத்தில் உள்ளது அவருடைய பொறுப்பில் உள்ளதை வெட்டி சாய்ச்சிட்டா மது விலக்கு வந்து அமல்படுத்தப்படுமா? பகுத்தறிவு எப்படி இருக்கு பாருங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. அவர் இழிவுபடுத்துறதுங்க நம்ம சொல்ல வரல. இந்த மாதிரி பகுத்தறிவுன்னு சொல்லக்கூடியவங்கள்ட்டையும் பகுத்தறிவுக்கு அப்பாற்பட்ட விஷயங்களும் இருக்குது. அப்போ வந்து ஒரு மது விலக்கை கூட வந்து இவங்க வந்து 1940கள் 50கள் 60கள் பேசுகிறாங்க தீக்கால. அதுக்கு ஆட்சி வந்துச்சு, திமுக ஆட்சி வந்துச்சுல, நடைமுறைப்படுத்தினாங்களா? நடைமுறைப்படுத்த முடியல. அதிமுக ஆட்சியில் திராவிட கட்சிகள் தானே, திமுகவாகட்டும் அதிமுகவாகட்டும் மதிமுகவாகட்டும் எல்லாமே திராவிட கட்சிகள் தான். இப்போ இந்த திராவிட கட்சிகள் தான் மாறி மாறி ஆட்சியில் இருக்குது. 1968க்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா மாற்றி மாற்றி வந்து ஆட்சியில் இருக்குது. ஆட்சியில் இருந்தும் மது விலக்கு நடைமுறைப்படுத்த முடிஞ்சிச்சா? முடியல. அப்போ வந்து ஒரு கொள்கையை சொல்கிறோம் அப்படின்னா ஒரு நீண்ட நெடிய காலம் ஆயிருச்சு. ஏறக்குறைய பார்த்தீங்கன்னா ஒரு 60 வருஷம் 70 வருஷம் ஆயிருச்சு. நடைமுறைப்படுத்த முடியுதா? முடியல. அல்லாஹ்வுடைய உதவியை கொண்டு ஒரு 23 வருஷத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நடைமுறைப்படுத்தி காட்டுனாங்க. குர்ஆன்ல தெளிவான கட்டளைகள் இருக்கு, மதுபானது விலகிக்குங்க அப்படின்னு சொல்லி. அப்போ அந்த சமுதாய மக்கள் மிகப்பெரிய குடிகாரர்களாக இருந்தாங்க. விலகுனாங்களா இல்லையா? புகாரிங்கிற நூலில் வந்து தெளிவான ஹதீஸ் இருக்குது, முஸ்லீம்ல ஹதீஸ் இருக்குது, வரலாற்று சான்றுகள் இருக்குது. அப்போ இதெல்லாம் வந்து நடைமுறைப்படுத்தி காட்டினாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க. பெரியார்னால நடைமுறைப்படுத்தி காட்ட முடியல, கருணாநிதினாலே நடைமுறைப்படுத்தி காட்ட முடியல, ஜெயலலிதானாலே நடைமுறைப்படுத்தி காட்ட முடியல, முடியாது யாருனாலையும். அப்போ மது விலக்கு நீ எடுத்துக்கிட்டீங்கன்னா அப்படிதான் இருக்குது நிலவரம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த போதைப் பொருள் அதையும் ஒழிக்க முடியல. அப்புறம் வந்து சிலை வழிபாட்டை இவர் எதிர்த்தாரா இல்லையா? சிலை வழிபாட்டை பெரியார் எதிர்த்தார். சிலைகளுக்கு என்ன புரியும், நன்மைன்னா தெரியுமா, தீமை புரியுமா, எதுவும் புரியாது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயம் சொல்லியிருக்காரு. அதாவது வணங்கும் சிலையும் கல்லு தான், மிதிக்கும் படியும் கல்லு தான், கல்லை வழிபடும் காட்டும் மிராண்டி இப்படிலாம் எழுதியிருக்கிறாரு, பேசியிருக்கிறாரு. அப்போ இது இவர் உயிரோடு இருக்கும் காலத்திலே இவருக்கு சிலை வைக்கப்பட்டுச்சா இல்லையா? அப்போ சிலை வழிபாடு இங்கே வருதா? இந்து மதத்தில் செய்யும் போது வந்து கல் தான், அதுக்கு எதுவும் தெரியாது, நீங்கள் மிதிக்கிற படிக்கட்டும் கல் தான், அதுக்கு எதுவும் தெரியாதுன்னு சொல்லிட்டு பெரியார் உயிரோட வாழ்ந்த காலகட்டம் சிலை நிறுவப்பட்டுச்சு. இப்பையும் வந்து சிலைக்கு வந்து மாலை அணிவிக்கப்படுது. அவர் இறந்த நாளுக்கு பிறந்த நாளுக்கெல்லாம் மாலை அணிவிக்கப்படுது. இப்போ திமுக கட்சி வந்து வெற்றி பெற்றுச்சுன்னா அவருக்கு ஒரு மாலை போடுவாங்க, அதிமுக கட்சி வெற்றி பெற்றாலும் அவங்களுக்கு மாலை போடுவாங்க. அப்போ அந்த மாலை அவர் விளங்குவாரா? எதுக்காக இது? அப்போ சிலை வழிபாட்டு கடுமையை எதிர்த்தாரு.
அந்த எதிர்த்த நிலையிலும் அவருக்கே சிலை அப்படிங்கும்போது அவர் சொன்ன கொள்கைகளை வந்து அவரே செயல்படுத்த முடியாது. இந்த மாதிரி நிறைய விஷயங்களை நம்ம வந்து ஆதாரம் காட்டலாம். அப்போ முஸ்லீம்கள் என்ன பார்க்குறாங்க? பெரியார் வந்து மிகப்பெரிய சீர்திருத்தவாதி, பெரியாரை விட பல ஆயிரம் மடங்கு பல லட்சம் மடங்கு சீர்திருத்தம் பண்ணோம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அவங்க வாழ்ந்த காலகட்டத்தை ஒப்பிட்டு பாருங்க. பெண்ணுக்கு எந்த உரிமையும் கிடையாது. எந்த உரிமையும் தரப்படாத ஒரு காலகட்டத்தில் பெண்களுக்கு கல்வியை கொடுத்தது இஸ்லாம் தான். பெண்ணுரிமை மறுக்கப்படும் சொல்லி பேசுவாங்க. இதெல்லாம் என்னன்னு கேட்டால் இஸ்லாத்தையும் அறியாம பெரியார் எழுதின புத்தகத்தை படிச்சுட்டு பேசக்கூடிய பேச்சாளர்கள், தீக்கா பேச்சாளர்கள். குரானை படிங்க, குரானை படிங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையை படிங்க. அன்றைய சமுதாய மக்கள் எப்படி இருந்துச்சு? குழந்தைகளை வந்து பெண் குழந்தைனா உயிரோடு புதைச்சாங்க. அந்த காலகட்டத்தில் பிரச்சாரம் பண்ணுறது மிகப்பெரிய சிரமமான விஷயம், சவாலான விஷயம். இதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எதிர்கொண்டாங்க. எதிர்கொண்டு எந்த விதமான ஆதரவும் இல்லை, தன்னந்தனி ஆரம்பத்தில் நின்னாங்க, நின்று பிரச்சாரம் பண்ணாங்க. இது சீர்திருத்தம். விதவைகளுக்காக பாடுபட்டாங்க, இது சீர்திருத்தம். இந்த மாதிரி நிறைய சீர்திருத்தம் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பண்ணாத சீர்திருத்தம் ஏதாச்சும் இருக்குதா? நபியும் சகாபாக்களும் பின்னாடி வந்து நல்லவங்களும் பண்ணாத சீர்திருத்தம் இவர் பண்ணிட்டாரான்னு அப்படி கிடையாது. அல்லாஹ் எல்லா விஷயத்தையும் கற்றுக் கொடுத்துருக்குறான். அல்லாஹ்வுடைய ரசூல் நடைமுறைப்படுத்தி காட்டியிருக்கிறாங்க. இது தெரியாதனால தான் பெரியார் ஏதோ புரட்சி பண்ணிட்டா. புரட்சி சில விஷயங்கள் இருக்குது, அது இஸ்லாம் சொல்லக்கூடிய விஷயம்தான். இன்றைக்கு தமிழகத்தில் தேவைப்பட்டுச்சு பண்ணாரு. ஆனால் இது ஏதோ புதுசு வந்து இவங்களுக்கு புதுசு. எப்படி புதுசுனா, குரானை பார்க்காத மக்களுக்கு புதுசு, ஹதீஸை பார்க்காத மக்களுக்கு புதுசு, சகாபாக்கள் வாழ்க்கையை பார்க்காத மக்களுக்கு புதுசு. இந்த புரட்சிகள் எல்லாம் ஆரம்பத்தில் நபி பண்ணிட்டாங்க. முஸ்லீம்கள் வந்து பெரியாரோட சில விஷயங்கள் ஆதரவு ஏன் தரோம் அப்படின்னா, அல்லாஹ் கட்டளையிடுறான், நன்மையிலும் இறையச்சத்திலும் ஒருவருக்கு ஒரு உதவி செய்து கொள்ளும் அல்லாஹ் கட்டளையிடுறான். இது குரானுடைய போதனை. அப்போ குரானுடைய அடிப்படையில் தான் அவருக்கு சில விஷயம் நம்ம ஆதரவு இப்பவும் ஏன் தரோம் அப்படின்னா, அவங்க சொல்லக்கூடிய சமூக சில கேடுகள் எல்லாம் எதிர்க்கிறாங்களே, அதுக்கு முஸ்லீம் ஆதரவு தரோம். ஏன்னு கேட்டால் சில நன்மையான காரியங்கள் இருக்குது. அந்த நன்மையான காரியம் ஆதரவு தர வேண்டியது ஒரு முஸ்லீம் மீது கட்டாய கடமை. இந்த வசனத்தில் அல்லாஹ் சொல்ற 5வது அத்தியாயத்தில் 2வது வசனம் அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அதனால வந்து உதவி பண்றோம். அப்போ வந்து எந்த புரட்சியும் குரான் சொல்லாத புரட்சி எதுவுமே இல்லை. ஒரு மிகப்பெரிய வழிகேட்டில் இருந்த ஒரு சமுதாயத்தை மாற்றி அமைத்த ஒரு புத்தகம், அப்படிப்பட்ட ஒரு புரட்சியை செஞ்ச ஒரு புத்தகம், அதாவது வந்து உயிரோட்டமான ஒரு புத்தகம். அந்த புத்தகத்தை பெற்றிருக்கிற மக்களுக்கு வந்து இவர் செய்கிற புரட்சி, செஞ்ச புரட்சி இதெல்லாம் பெரிய விஷயமா தெரியாது. இன்னும் சொல்ல போனால் அன்னைக்கு பெரியார் வந்து 1950கள் 60கள் செஞ்ச பிரச்சாரத்தை தான் இன்னும் திமுக, அதாவது வந்து திக நடைமுறைப்படுத்துதான்னு கேட்டால் இல்லை. அவங்களுக்குன்னு ஒரு கொள்கை வகுத்துக்கிட்டு சொத்து சேர்ந்துருச்சு, அப்படி உட்காந்துக்குவாங்க, அவ்வளோதான். இந்த புரட்சியை வந்து இன்னும் வந்து உயிரோட்டமாக சொல்கிறது குரான் மட்டும்தான். அப்போ முஸ்லீம்கள் வந்து தெளிவாக விளங்கணும். எந்த அரசியல் கட்சியாகட்டும், எந்த ஆன்மீகத்தும் பேரில் ஒரு கட்சியாக இருந்தாலும், எதுவாக இருந்தாலும் சரி, குர்ஆனில் என்ன சொல்லப்பட்டிருக்கு, இவங்ககிட்ட எந்த அளவுக்கு நம்ம வந்து போய் சேர்ந்து செயல்பட முடியும் இப்படிங்கிற விஷயத்தெல்லாம் குர்ஆனை வச்சு பார்க்கணும். குர்ஆனை வச்சு பார்க்கல, ஹதீஸை வச்சு பார்க்கல, நபியோட நடைமுறை வச்சு பார்க்கல, மனம் போன போக்குல போனோம் அப்படின்னா நாளைக்கு வந்து அல்லாஹ் நம்மளை எழுப்பும் போது யாரோட எழுப்புவான்? நீங்கள் யாரை விரும்புனீங்களோ யாரை நேசிச்சிங்களோ அவங்களோட அல்லாஹ் எழுப்புவான்னு சொல்லி நபி சொல்லி காட்டுறாங்க. அங்கே இருப்பீங்க அப்படிங்கிறாங்க. நீங்கள் யாரை விரும்புனீங்களோ யாரை நேசிச்சிங்களோ அவங்களோட மறுமையில இருப்பீங்க அப்படின்னு நபி சொல்லி காட்டுறாங்க. அப்போ நாம் வந்து நபியை நேசிக்கக்கூடிய மக்களாக நம்ம இருக்கணும். நபிக்கிட்ட வந்து எல்லா விஷயங்களுக்கும் முன்மாதிரி இருக்குது, எல்லா விஷயம் முன்மாதிரி இருக்குது. அல்லாஹ் சொல்லி காட்டுறான், அல்லாஹ்வை மறுமை நாளை நம்பக்கூடிய மக்களுக்கு இந்த தூதர்கிட்ட அழகிய முன்மாதிரி இருக்குன்னு அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அப்போ நபியை மட்டும் முன்மாதிரியாக ஏற்றுக்கொண்டு நடக்கூடிய மக்களாக நாம் மாறணும்.
الحمد لله رب العالمين. الرحمن.